அனைவருக்கும் வணக்கம். இப்போ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா விசித்ராமா ஃபேன்ஸ் எல்லாம் எங்கடா விசித்ராமா ஃபேமிலி மட்டும் இன்னும் வரவே இல்லை, மற்ற எல்லா ஃபேமிலியும் வந்துட்டாங்க, இவங்க ஃபேமிலி மட்டும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை ஆதரவாளர் அப்படிங்கிறவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, விசித்ராமா ஃபேமிலி எங்கடா கடவுளே, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எனக்கு வந்து தலைவலியே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க. இந்த மாதிரி விசித்ராமா ஃபேமிலி மட்டும் எப்போ வரும், மற்ற எல்லா ஃபேமிலியும் வந்துருச்சு, பத்தாக்குறைக்கு ஒரு ஃபேமிலியிலேருந்து ரெண்டு பேர் மூணு பேர்லாம் உள்ளே வந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவோட அண்ணன் வந்துட்டார், அண்ணன் குழந்தை வந்துருச்சு, மணியோட அவங்க அண்ணன் அண்ணன் குழந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க, மாயாவுக்கு வந்து வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. எங்கடா விசித்ராமா ஃபேமிலி மட்டும் ஒருத்தனை கூட காணோம், ஒருத்தனையாவது உள்ளே தாட்டி விட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ ட்விட்டரில் வந்து ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. Why not sending Vichitra family yet அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சோகத்தில் கண்ணீர் சிம்பிள்லாம் போட்டு வேறு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்வீட் போட்டிருக்காங்க. எங்கடா எங்கள் ஃபேமிலியை மட்டும் காணா, எங்கள் விசித்ரா ஃபேமிலியை மட்டும் காணான்னு. ஆனால் விசித்ராமா நிறைய இடத்துல வந்து தனிமையாக ஃபீல் பண்ண நம்மளுக்கே தெரியுது. அப்படியே எல்லா ஃபேமிலியும் வரும்போது இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக போய் அந்த பக்கம் தனியாகவே உட்காந்துக்கிட்டாங்க. மணியுடைய அந்த மணியுடைய அந்த அண்ணன் பையன்லாம் வரும்போது இவங்க அப்படியே தனியாக போய் அப்படியே ஜென்ரலாக அந்த அந்த ஒரு ஃபீலிங்கில் வந்து போயிட்டாங்க. என்னடா நம்ம ஃபேமிலி மட்டும் வரலைன்னா அவங்களும் ஒரு ஏக்கத்தில் தான் இருக்காங்க. வெளியே வந்து எங்கடா விசித்ரா ஃபேமிலி வரல அப்படின்னு சொல்லி விசித்ரா ஃபேன்ஸ் வந்து கோவத்துலையும் கடுப்புலையும் இந்த மாதிரி எங்களுக்கு தலை வலியே வந்துருச்சு, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடவுளே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ட்வீட் போடுறாங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.